முயன்றுலகில் பயனடையா மூட மதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். இப்ப வள்ளல் பெருமான் மூலமாக இறைவன் எழுச்சி பெற்று விட்டார். இவ்வளவு நாளும் எல்லாரையும் தூங்க வைத்த இறைவன் தூக்கத்தை மாற்றி மாற்றத்துக்குரிய ஒரு புள்ள வந்து விட்டது. அப்ப இனி யாருக்கும் தூக்கம் இல்லை. எல்லாரும் அகவிழிப்பு, சச்சிதானந்த வாழ்வு, சத்துசாரமும் பர உபகாரம். பாருங்கள் எவ்வளவு ஆனந்தமான நெறி. நாங்கள் ஏன் இதை புரியாமல் இப்படி இன்றைக்கும் அதே மாதிரி பிறந்தது போல இருக்கின்றோம் என்பதை புரிய முடியாமல் இருக்கின்றது. அதுவும் திருவருட்பாவை தூக்கி வச்சுக்கணும். ஆளுக்கால் போட்டி, நான் பெருசு நீ பெருசு. திருநூறு பூசை திருநூறு பூசை பூசாதோ கோயிலுக்கு போறதோ போகாதோ இங்க முக்கியம் இல்லை. எங்களுக்குள்ள சமரசம் அதான் அருளாற்றல். அது என்றைக்கும் ஒருபடுத்தா இருக்கின்றது. அந்த அருளை பெற்று அந்த அருள் துணை கொண்டு வாழுகின்ற நெறிதான் சன்மார்க்க பெருநெறி. அப்ப அதனாலேதான் இந்த நெறிதான் உலகத்திலே நிலைத்து நின்று ஓங்க வேண்டும். அப்ப அதற்காக இப்ப இறைவன் எழுந்தருளி விட்டார். வள்ளல் பெருமான் மூலமாக இறைவன் பரோபகாரத்தையும் வழங்கி சத்துசாரமும் செய்து எல்லாரையும் தன்னிலை கேற்றி தன்னையே முழுமையாக வழங்கி ஒவ்வொருவருடைய உடம்பையும் மூன்று உடம்புகளையும் தன்வசமாக்கி கொண்டு திருநாக சித்தியை வழங்கி மரணமில்லா பெருவாழ்வை எல்லா மரணப்பிறவி எடுத்த ஆன்மாக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இலை இறைவன் எழுந்தருளி விட்டான். ஆகவே இந்த இறைவனுடைய எழுந்தருளோடு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளெழுச்சி உருவாகி இருக்க வேண்டும். இப்ப இறைவன் எழுந்தருளி விட்டான், எல்லாருக்கும் இந்த சமரச நெறியிலே வாழ வைக்க வேண்டும். Arutperunjothi ராமலிங்க பெருமான் எழுச்சி பெற்று விட்டார், அரசாட்சி அவற்ற கையில. ஆனால் சத்தியத்தோடு வாழ வேண்டும். நாங்கள் நிந்தை, இந்த நிந்தை இல்லாத இந்த சொல்ல வைத்து கூட ஒரு நாள் விசாரம் செய்தோம். ஆனால் எங்களுக்கு எத்தனை பேர் நிந்தை இல்லாம இருக்கின்றோம்? ஒருவர் ஒருத்தர் குறை சொல்லுவதைத்தானே வாழ்க்கையாகவே கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து ஆறாவது ஒருத்தரை குறை சொன்னால் தயவு செய்து இந்த காதினாலே கேட்காதீர்கள். அதுதான் பெருமானாருக்கு நாங்கள் செய்கின்ற தொண்டு. இறைவனை பற்றியோ பெருமானை பற்றியோ அவர்களை பற்றியோ நல்ல செய்திகளை சொன்னா கேளுங்கள். அந்த குடும்பம் அப்படி, அந்த பிள்ளை அப்படி, இந்த பிள்ளை அப்படி என்று யார் சொன்னாலும் தயவு செய்து காதை மூடி என்னோட உந்த கதை ஒன்றும் சொல்லாதே, ஏதாவது நல்லது இருந்தா கதை என்று சொல்லி அவர்களை ஒவ்வொருத்தரும் குற்றங்குறைகளை சொல்லுவதிலே இருந்து அவர்களையும் நல்நிலைக்கு ஏற்ற வேண்டிய பொறுப்பு இந்த சமரச நெறியாளர்களுக்கு இருக்கு. நாங்கள் அவர் சொன்னதை கேட்டு பிறருடைய துன்பத்தை சொல்லி அவர்கள் குற்றமுடையவர்கள், நான் குற்றம் இல்லாதவன் என்று நிரூபிப்பது அல்ல பெருமானாருடைய வாழ்வியல். எல்லாரும் சமரசத்துடன் வாழக்கூடிய வாழ்க்கை. அதனாலே தான் தன்னுடைய சித்தன் மார்க்கம் இந்த உலகத்திலே நிலை பெற வேண்டும், மற்ற மதங்கள் எல்லாம் முடுகி அழிந்திட வேண்டும். அப்ப இந்த சத்விசாரமும் பரோபகாரம் செய்து இந்த பெருநெறியிலே எல்லா மனித பிறவி எடுத்த ஆன்மாக்களுக்கும் அருட்பெரும் ஜோதி ராமலிங்க பெருமான் எழுச்சி பெற்று விட்டார். இறைவன் எழுந்தருளி விட்டார். எல்லாருக்கும் இனி மரணமில்லா பெருவாழ்வு தான். ஆனால் அதுக்குரிய ஒழுக்கத்தோடு வாழவும். நாங்கள் பிறர் குற்றங்களை சொல்லிக் கொண்டிருந்தா எப்படி வாழ்வது? ஒரு நல்ல விசாரத்தை கேட்கின்ற மனப்பாங்கு கூட எங்களுக்கு இல்லையே. எங்கே உண்மை எங்கே பொய் என்று தெரியாமல் பொய்யுக்குள்ள போய் தலையை ஓட்டி போட்டு நின்று நாங்கள் ஒரு பொய்யாளர்களாக பிற குற்றத்தை போற்றுபவர்களாகத்தானே வாழ்ந்து வருகின்றோம். ஆகவே இன்றைய பாடலிலே இறைவன் எல்லாருக்குள்ளேயும் எழுந்தருளி விட்டார். எதற்கு? அருட்பெருஞ்சோதி ராமலிங்க பெருமான் எல்லாருக்கும் எழுந்தருளி விட்டார். அவர் எங்கள் ஒவ்வொருவருடைய அருவுருவ நிலையிலே இருந்து எங்களை பக்குவப்படுத்தி கொண்டு வருகின்றார். அவருடைய நோக்கம் எல்லாருக்கும் திருதேக சித்தியை வழங்கி மரணமில்லா பெருவாழ்விலே வாழ வைப்பதுதான். இப்ப இன்றைக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ராமலிங்க பெருமான் மூலமாக அருட்பெரும் ஜோதி ராமலிங்க பெருமானாக எழுந்தருளி விட்டார் என்கின்ற அந்த எழுந்தருளி என்கின்ற அந்த சொல் ஆனந்த அனுபவத்தோடு இன்றைய விசாரத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து.